அனைவருக்கும் வணக்கம். அம்மா இன்றைக்கி ஒரு ஆறு பேருக்கு சமையல் பண்ண சொன்னாங்க. எப்படி பண்ணியிருக்கேன், இன்னொரு ஹாட் பாக்ஸு குக்கரில் இருக்குது. மொதல் செஞ்சது ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன். சாப்பாடு, கேரட்டு, முருங்கைக்காய், பீன்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார், கதம்ப சாம்பார், பாவக்காய் புளிக்குழம்பு. அங்கே செடி ஒன்று இருக்குது பாருங்கள், வேப்ப மரத்தில். அந்த மரத்தில் வந்து மூணு காய் இருந்துச்சு. முதல்ல வந்து பீக்கங்காய் நட்டு விட்டுருந்தேன், பீக்கங்காய் காய்ச்சிட்டு இருந்துச்சு. இப்போது பாவக்காய் நட்டு விட்டு பாவக்காய் காய்ச்சிட்ருக்குது. நம்ம செடி காய் தான் பா பாவக்காய். பாருங்களேன், மூணு காய் இருந்துச்சு. பாவக்காய் குழம்பு, பருப்பு ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், எருமை மாட்டு தயிர் கல்லாட்டம் பாருங்களேன், கெட்டியாக இருக்குது. அப்பளம் வந்து வந்ததுக்கப்புறம் பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அப்பளம் மட்டும்தான் பொரிக்கணும். வாங்க சாப்பிட்லாம். ம் நாளைக்கு ஒரு சமையலோட பார்க்கலாம். பாய்.